என் கோட்டை கருப்பையா, சாவண்டி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, நீ எந்த நாட்டு எல்லையிலே காவலுக்கு இருந்தாலே இந்த முத்தையன் சாமியும் கூட்டிட்டு நம்ம மகாளி அம்மனையும் கூட்டிட்டு நீ இந்த வரவேணுங்க கருப்பையா. இங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, இங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு. மாற நாட்டு கருப்பு வாரா, இங்க ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. எங்க இருப்பா நீ சன்னதியே விட்டு வாடா.
ஆக்ரோஷம் வேண்டாம்.
அட கருப்பம்பாராங் கருப்பம்பாராங் கருப்பசாமி, இங்கே கார்மேகம் போல வராங் கருப்பசாமி.
செய்தார் கருப்ப மாறாங்கருப்ப மாறாங்கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வராங்கருப்பசாமி.
மலைய நல்ல மலை கடந்து கருப்பசாமி, இந்த மாமலையும் தான் கடந்து கருப்பசாமி.
செய்தார் கருப்ப மாறாங்கருப்ப மாறாங்கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வராங்கருப்பசாமி.
வனமனல்ல வனங்கடந்து கருப்பசாமி, அந்த மாமலையும் தான் கடந்து கருப்பசாமி.
செய்தார் கருப்ப மாறாங்கருப்ப மாறாங்கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வராங்கருப்பசாமி.
கானகமே தாங்கடந்து கருப்பசாமி, அந்த காடு மலை தாங்கடந்து கருப்பசாமி.
செய்தார் கருப்ப மாறாங்கருப்ப மாறாங்கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வராங்கருப்பசாமி.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பசாமி, இங்கே வெகு வரச வரானிங்கே கருப்பசாமி.
செய்தார் கருப்ப மாறாங்கருப்ப மாறாங்கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வராங்கருப்பசாமி.
அண்டாங்கிடு இடுங்க
கருப்பண்ணசாமி,
இங்க ஆகாசம் தத்தளிக்க
கருப்பண்ணசாமி,
இந்த பூமி இடு இடுங்க ஏடா பூலோகம் தத்தளிக்க ஏடா வெள்ள நல்ல குதிரை ஏறி இங்க வெகு வரச வரானுங்க ஏடா எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏடா எற்கெல்லம்பூ சிறுசல்லங்க ஏடா தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏடா துத்தி பூ சிறுசல்லங்க ஏடா கருப்பம்பாராங்க கருப்பம்பாராங்க கருப்பசாமி, இங்க கார்மேகம் போல வராங்க கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி, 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 செய்தானே நானே நானே நம் தானே நானே நானே நன்னா.
ஏடா பச்சை நல்லா மரத்தடிய எங்க வழி ஓட்ட தெய்வமடா ஏடா வேப்ப மரத்தடிய ஏடா விளையாடும் தெய்வமடா ஏடா அறுபதடி வேலெடுத்து ஏ இங்க அங்குரம்மா வரானுங்க.
கருப்பண்ணசாமி. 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 கருப்பண்ணசாமி.
ஏடா பாதகோராடேரு ஏ இங்க வாங்குடனே வரானுங்க.
கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி.
ஏடா தென்வடலே ரொட்டி நில இங்க திடலிட்ட அமர்ந்தவன ஏடா கருப்பம்பாராங்க கருப்பம்பாராங்க கருப்பசாமி இங்கே கார்மேகம் போல வராங்க கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி. செய்தானே நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏடா கோடாரி பல்லழக ஏடா கோழி முட்டை கண்ணழக ஏடா மீச முறுக்கழக ஏ இங்க மின்கோபம் கொண்டு வரா ஏடா அறுபது அடி வேலெடுத்து ஏ இங்க அங்குரம்மா வரானுங்க.
கருப்பண்ணசாமி. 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 கருப்பண்ணசாமி.
ஏடா விச்சருவா கையில் எடுத்து ஏ இங்க விளையாடி வரானுங்க.
கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமி.
ஏடா தங்க பூடி எருவா ஏ இங்க சஞ்சாடு விச்சருவா ஏடா வெள்ளி பூடி எருவா ஏ இங்க விளையாடு விச்சருவா ஏடா கருப்பம்பாராங்க கருப்பம்பாராங்க கருப்பசாமி இங்க கார் வேகம் போல வராங்க கருப்பசாமி.
கருப்பண்ணசாமி. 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 செய்தார் தானே நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதம் திகதிகதம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகதோம் தகிதோம் தாதாதையம் தையத்தோம் தை.
தை.